இது வந்து ரொம்ப சிறப்பானது ஒரு அவார்ட். ஜீ தமிழ்ல சூப்பர் மாம் நான் போய் பண்ணிட்டு இருக்கும்போது ஜீ தமிழ் இதுல வந்து எனக்கு வந்து குந்தவை நாச்சியார் அவார்ட். அப்பதான் நம்ம இதெல்லாம் நீங்க பாத்துட்டு இருப்பீங்க. பொன்னியின் செல்வன் படம் வந்து புதுசுல. சோ அப்பதான் இந்த ஷூட் ஜீ தமிழ் சூப்பர் மாம்ல குந்தவை நாச்சியார் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் ஒவ்வொரு சிறப்பான ஒரு அவார்ட் கொடுத்தாங்க. எனக்கு வந்து என்னுடைய படத்தை அப்படி வரைஞ்சி இந்த மாதிரி ஒரு அவார்ட் கொடுத்தாங்க. So it's my favourite. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சூப்பர் மாம். இப்ப வந்து நான் என்னுடைய குழந்தைக்கு அம்மா. ஆனா எனக்கு பிடிச்சது அம்மான்னா என்னுடைய பெஸ்ட் மாம். எனக்கு பாரதின்னு பேர் வச்சேன். எங்க அம்மா எனக்காக எழுதின கவிதைங்க ஆன் the ஸ்பாட்ல வந்து கொடுத்தாங்க. செம்ம சாக்கிங்கா இருந்துச்சு. உங்ககிட்ட நான் வாசிச்சு காமிக்கிறேன். எங்க அம்மா குட்டி பாரதி, அவங்களுக்கும் நிறைய பேச்சாற்றல் திறமை இருந்ததுனாலதான் இதை வாசிக்க எழுத முடிஞ்சு. அவங்களா ஓனா எழுதிருக்கிறாங்க, அவங்க கைப்பட. என் அம்முக்குட்டி பாரதி, நீ எனக்கு கிடைத்த வரம், என் பொக்கிஷம் நீ. உன்னை என் வயிற்றில் சுமந்தேன், நீ என்னை உன் நெஞ்சில் சுமக்கிறாய். எனக்கு என்ன பிடிக்கும் என்று என்னை விட உனக்குத்தான் தெரியும். சிறு வயதில் என் கைப்பிடித்து நீ நடந்தாய், இப்பொழுது என்னை நீ வழி நடத்துகின்றாய். அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்தால் உன் மகளாக பிறக்க ஆசைப்படுகிறேன். வரம் தருவாயா? அன்புடன் சகாயங்கள். I love you அம்மா. பள்ளி கல்லூரிகள்லாம் போனா எனக்கு இந்த அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வரிகள். அதுல வந்து கடைசி அந்த லிரிக்ஸ் நாட்டுப்புற பாட்டு, அது அந்த கடைசி லிரிக்ஸ் வந்து எப்படி பாத்தீங்கன்னா, அதுல வந்து அந்த அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்குள்ள வந்து அந்த வரிகள் நான் பாடும்பொழுது மோஸ்ட்லி நிறைய மெடிக்கல் நான் அழுதுருக்கிறேன், ஃபீல் பண்ணிருக்கிறேன். அது எங்க அம்மாவுக்கு ரொம்பவே பொருந்தும். ஏன்னா அப்பா ஹோட்டல் வச்சிருக்காங்க, விவசாயின்னு சொன்னேன். அந்த ஹோட்டல்ல தெரியும் நிறைய பாத்திரங்கள் வருது. அதுல ஒரு வரிகள் வரும், பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க, பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம்னு சொன்னாங்க, நெஞ்சு வேகுது எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேகுது எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, அம்மா நெஞ்சு வேகுது எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா. இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி அப்படின்ட்டு இருக்கோம். எங்க அம்மாவோட கைகளும் பாத்தீங்கன்னா பாத்திரம் தேய்ச்சி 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 கை பூரா அப்படியே அவ்வளவு காயங்களா தான் இருக்கும். ஸோ I love you அம்மா. அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டாலும் என்னைய வந்து ஒரு பெரிய ராணி மாரி தான் வளர்த்தாங்க. அவங்க பட்ட ஒவ்வொரு வியர்வை துளிக்கும் தான் இவ்வளோ அவார்ட்ஸ் இருக்குதுன்ட்டு நான் இந்த நேரத்துல பெரிய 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 நன்றி கடவுளுக்கு. அதுக்கப்புறம் அந்த இரண்டு கால்கள் நீங்க இருக்குல்ல, அது வந்து இருக்குன்னா அதுவும் ஜீ தமிழ் சூப்பர் மாம்ல தான். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய காலு, இன்னொன்னு வந்து என்னுடைய ஆஷிகா பாரதியோட காலு. சோ அது ஒரே சேம் டைப்ல வைக்க சொன்னாங்க. இதெல்லாம் உண்மையிலே ஒரு பெரிய பெரிய மெமரி. அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவளுக்கு குழந்தை பிறந்தா கூட இந்த கால்கள் வந்து எப்போதும் என் கூடவே இருக்கும்.
ஸோ இது மறக்க முடியாத நினைவுகள். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வாழ் தமிழ்ச்சங்கங்கள் நிறைய போயிருக்கிறேன். Dubai, Singapore, Muscat, Bahrain, Andaman, Myanmar, வேற என்ன சொல்றது, இந்த மாதிரி நிறைய அப்ராட் சோர்ஸ். அப்புறம் லோக்கல்ல பாம்பே, கல்கட்டா, டெல்லி, அகமதாபாத், குஜராத் இந்த மாதிரி இதுவும் போயிருக்கேன். ஸோ அங்க வாங்கின அவார்டு தான் இது. வந்து துபாய் ஹபீபி பொங்கல் துபாய் நிகழ்ச்சிக்காக போகும்போது இது அந்தமான்ல கொடுத்தது. இது அகமதாபாத், இது பர்மா, மியன்மார், பர்மா. இது வந்து it's my favourite. முதல் முதலாக துபாய் தமிழ்ச்சங்கம் 2010ல நான் போறேன். அதாவது நான் கல்லூரி படிக்கும் பொழுது எனக்கு இந்த ஆஃபர் வந்துச்சு. அறிவொளியா தலைமையில ஒரு பட்டிமன்றம். அப்போ வந்து போன்லயே பேசுறாங்க, வேற வேற டாபிக் கொடுத்து நீங்க எதுனாலும் அந்த ஸ்பாட்ல பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு செலக்ட் ஆகி அந்த பட்டிமன்றத்துக்கு முதல் முதலா 2010ல துபாய். இது என்னுடைய ஃபேவரட் துபாய் தமிழ்ச்சங்கம். எழுதியிருக்கும் பாருங்க இதுல துபாய் தமிழ்ச்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ வந்து இந்த துபாய் தமிழ்ச்சங்கம் அப்பதான் என்னுடைய கல்லூரியில இந்த கல்லூரி நோட்டீஸ் போர்டு இருக்கும்ல, நான் காலேஜ் படிக்கும் பொழுது பாருங்க, அந்த கல்லூரியில வந்து இந்த இது போட்டோ எல்லாம் ஒட்டியிருந்தாங்க. சோ இது வந்து பெரிய மறக்க முடியாது. அப்பெல்லாம் பாருங்களேன், இப்பெல்லாம் annabharathi அவர்கள் சாரியில் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள்ங்கிறாங்க. அப்பெல்லாம் சாரி கூட ஒழுங்கா கெட்ட தெரியாது. சோ நானா அப்படி கஷ்டப்பட்டு சுத்து சுத்து சுத்துன்னு சுத்தி அப்படி கஷ்டப்பட்டு சுத்தி இந்த மறக்க முடியாது 2010ல இது நான் பிரயாணித்த மேடை. சோ இது வந்து ஃபுஜைரா தமிழ்ச்சங்கம், ஃபுஜைரா தமிழ்ச்சங்கம் அபுதாபி, அப்புறம் மஸ்கட்டு, ஸோ குவைத்து, இது சிங்கப்பூர், மலேசியா. இன்னும் சொல்ல போனா இதுல இங்க பாருங்க, இது வந்து மஸ்கட்ல சோகாரில், அது அங்க இருக்க, அங்க கொடுத்தது. அங்க வந்து வால் அங்க உள்ள ஃபேமஸ்ங்கிறதுனால அந்த ஈச்ச மரம், அந்த ஜக்கு, சோ அவங்களுடைய இது வச்சிருப்பாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து கோவிட் டயத்துல திருவண்ணாமலை கலெக்டர் அவங்க அதாவது கொரோனா காலகட்டத்துல மருத்துவர்களையும் செவிலியர்களையும் மகிழ்வித்து 1 hour stand up comedy நகைச்சுவை விருந்து. சோ அதனால அவங்க கலெக்டர் அவர்கள் கொடுத்த ஒரு இது. அப்புறம் பாத்தீங்கன்னா இது நானும் என் வீட்டுக்காரரும். அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து குவைத்து. குவைத்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 டைம்ஸ் போயிருக்கிறேன்.